Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து புதுசாக ஒரு படம் போடும்போது அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்துட்டு February 9 வந்து சகீலோட பர்த்டே. அது முடிஞ்சு நான் வந்து ரொம்ப குயிக்காக இந்த வீடியோ ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் ஒய்ஃப் கூட கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நிஜமாக இந்த டைலாக் வந்து அவங்க தான் சொன்னாங்க, இந்தியா வரலாற்றில் முதல் முறையாக செல்லம் வந்துட்டு உடனே பர்த்டே விலாக் வந்து அப்லோட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. சின்ன குட்டியை கிளப்புறதுக்கு முன்னாடி பிள்ளையை பெற்ற தாய் வந்து கிளம்பிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு குர்த்தி வந்து மேக்ஸ்லேருந்து எடுத்திருந்தேன். ஸோ இந்த பர்த்டேக்கு போடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்துட்டு இன்றைக்கி வேர் பண்ணேன். அதுக்கப்புறம் சகில் குட்டியை வந்து அழகாக வந்து குளிக்க வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து புது ட்ரெஸ் வந்து போட்டு விட்டுட்டு, ஸோ அவன் அண்ணனுக்காக வாங்கியிருந்த செயின் இது. ஸோ அதை வந்து இன்றைக்கி தம்பிக்கு போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவனும் எடுத்து கொடுத்தான். அதையும் அழகாக போட்டு விட்டேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு செய்கிறது. பொம்பளை பிள்ளையாக இருந்தால் நிறைய வந்து செஞ்சு அழகு பார்க்கலாம். பசங்களுக்கு வந்துட்டு என்னத்தை செய்யறது அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்ம பிள்ளைக்கு அழகழகாக செஞ்சு அழகு பார்ப்போம் அப்படின்ட்டு அதையே நான் வந்து கொஞ்சம் ரசித்து செஞ்சு விடுவேன். அதுக்கப்புறம் அவங்கள அழகாக கிளப்பி விட்டேன். பவுட்ரு அடிக்கிறது சகில் குட்டிக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆனால் எனக்கு பிடிக்கும். அதனாலேயே வந்துட்டு அவன் வந்துட்டு காமிச்சான். சரி அப்படின்ட்டு பவுடர்லாம் அடித்து விட்டுட்டு நான் வந்து உம்மா கொடுத்தேன். அதில் வந்து என்னோடய லிப்ஸ்டிக் ஒட்டிக்கிச்சான். என்னம்மா இப்படி பண்ணீங்க, அழகாக இருக்குடா, அப்படியே வச்சுக்கோடா அப்படின்னு சொன்னேன். ஸோ பையன்களை பெற்ற அம்மாக்களுக்கு தான் இந்த ஃபீலிங்லாம் புரியும். ஏன்னா வந்துட்டு நம்ம வேறு என்ன பண்ண, இன்னும் எவ்வளோ நாள் இப்படி நான் இவனை கிளப்பி விடுவேன்னு தெரியல. ஏதோ பெரிய பிள்ளை அது பெருசாகிடுச்சின்னு சொல்லிட்டு அவனே எல்லாமே பண்ணிக்கிறான். இப்போ இன்னும் கொஞ்ச நாள் இவன் என்கிட்ட வருவான். அதுக்கப்புறம் இவரும் பெரிய பையனாக ஆகிடுவார். இப்போ யோசிக்கும் போதே ஃபீலிங்காக ஏதோ லோன்லியாக ஃபீல் ஆகுது. ஸோ பசங்களை பெற்ற அம்மாக்கள் இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு நிறையா வந்து க்ரீன் ஹார்ட் கொடுத்து நாங்களும் அதே ஃபீலிங்கில் தான் இருக்கோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அண்ணனும் தம்பியும் எந்நேரமும் அடிச்சுக்கிறது, உருள்றது, திங்ஸ் இங்கேருந்து அங்கே பறக்கும், அங்கேருந்து இங்கே பறக்கும். இதுகளுக்கு மத்தி சமன்றதே எனக்கு வேலையாக இருந்தாலும் அவன் ட்ரெஸ்ஸை போட்டதுக்கப்புறம் மொத மொத எங்கே வந்து காட்டுறான்னு பாருங்கள். அவன் அண்ணன்ட்ட தான் வந்து காட்டுறான். அதுதான் வந்துட்டு வாய் தகராறு வாய்க்கா தகராறாக இருந்தாலும் ரத்த பந்தம் ரத்த பந்தம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். என்னடா அப்படி முட்டிக்கிறீங்க, ஆனால் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவன்கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு நிற்கிற அப்படின்ட்டு. அதே மாதிரி அவனுக்குன்னு ஒன்று கேட்கும்போது அவனும் இந்தா எடுத்துக்கோமா அப்படின்ட்டு கொடுக்குறான் இல்லையா. அதுதான் வந்து ரத்த பந்தம் போல் இருக்குது. ரத்த பந்தங்கிறத விட நம்ம என்ன ஊட்டி வளர்க்குறோமோ அதுதான் வந்து வெளிப்படும் இல்லையா? ஸோ இப்போ நான் அதை தான் பார்த்தேன் என் பிள்ளைங்கள்ட்ட. இந்த இடத்துலலாம் அடித்தாலும் பிடிச்சாலும் அண்ணன் தம்பி நீயும் நானும் தான் ஒரு பாட்டு போடணும் போல் தோணுச்சு. அதுக்கப்புறம் கேக்கு வந்து வாங்கலாமா இல்லை ப்ரௌனி மாதிரி செஞ்சிடலாமா அப்படின்ட்டு ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. எனக்குமே வந்து கொஞ்சம் உடம்புக்கு முடியல, சகீமுக்கும் உடம்பு சரியில்லைன்ட்டு தான் படுத்திருந்தான் ஸ்கூல் விட்டு வந்த கையோடையே. ஸோ என்ன பண்ணலான்னு தோணிகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கேக் வாங்கினாலும் நான் தான் இப்போ வெளில போகணும், சகீமாலையும் போக முடியாது, தனியாக போக மாட்டான் அவன் அவ்வளோ தூரம். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சு ஃபைனலாக போயிட்டு நீ போய் ஸ்கேல் வாங்கிட்டு வாடா, நம்ம வந்து ப்ரௌனியே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சகிலும் அதான் கேட்டிருந்தான், ப்ரௌனி செஞ்சே ரொம்ப நாள் ஆகுது, ப்ரௌனி செய்யுங்கம்மா அப்படின்ட்டு. சரி செஞ்சுருவோம் அப்படின்ட்டு வெயிட் மிஷின் தான் வாங்குறதுக்கு ஓடும்போது தான் அவர் வந்து செப்பல் பிச்சுக்கிட்டு நின்றார் அங்கே. அதோட அண்ணன் வீட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டான். அண்ணன் வீட்டுக்கும் எனக்கும் அதுதான் வந்து டிஸ்டன்ஸ். அதனால தான் வந்து எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும், நம்ம தனியாக இருக்கோங்கிற ஃபீலிங் இல்லாமல் கூப்பிட்ட குரலுக்கு அண்ணன் வீடு இருக்குது பக்கத்தில் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடையே இருப்பேன். இந்த ஸ்டாண்ட் மிக்சரை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுது, நம்ம பிஸ்னஸில் வந்துட்டு இவர் தான் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நான் வந்து கொஞ்ச நாள் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன் இல்லையா, ப்ரௌனி பிஸ்னஸ். அதில் இப்போ என் Hubby வந்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா என்னென்னலாம் வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு தோணும் அவருக்கு, தோணாமல் இருக்காது.
கொஞ்சம் நெஞ்சமாடி உருட்டுன இதெல்லாம் வாங்கி கேட்கும்போது அப்படின்னு அவரோட மைண்ட் வாய்ஸ் இப்போ எனக்கு ஞாபகம் வருது.
அதுக்கப்புறம் அம்மா வந்திருந்தாங்க. சின்ன குட்டியை வந்துட்டு விஷ் பண்ணி ப்ளஸ் பண்ணாங்க. அத்தாவும் வந்திருக்காங்க. நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு அத்தா எப்படி இருக்காங்கன்னு. அத்தாக்காக துவா பண்ண, இன்னுமே துவா பண்ணுற, இதுக்கப்புறமும் பண்ண போகிறவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. கண்டிப்பாக வந்து துவா பண்ணுங்கள். அப்புறம் இந்த சைடு வந்து ப்ரௌனி வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோடய ப்ரௌனி அப்படின்னாலே வந்து குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் சகிலுக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கான், செஞ்சு கொடுங்கம்மா செஞ்சு கொடுங்கம்மான்ட்டு. நானும் செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறது அப்படியே வந்து மறந்துடுறேன். என்னோடய மெஷரிங் வந்து மெயினில் ஃபிக்ஸ் பண்ணது தான், எவ்வளோ பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு அது வந்து எனக்கு மறக்கவே மறக்காது. ஆனால் வந்து 1 kg பண்ணிடலாம் அப்படிங்கிறனால தான் ஸ்கேல் எடுத்து வர சொல்லியிருந்தேன். இன்னொன்று பட்டர் வந்துட்டு நான் எல்லாத்தையுமே க்யூபாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் அது இப்போ எனக்கு அது மெஷர் பண்ணுறதுக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் அதுக்கப்புறம் சாக்லேட் அண்ட் பட்டர் வந்துட்டு எவ்வளோ வேணுமோ அதை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ப்ரௌனி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ரெசிபியை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பட் நான் பண்ணது வந்து பிஸ்னஸ்க்குன்னு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வந்து செஞ்சு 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 பார்த்து அதிலிருந்து ஒரு மெஷர்மெண்ட்டோட ஒரு ரெசிபி வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். இது டேஸ்ட் வந்து அக்யூரேட்டாக கொண்டு வந்து அதுதான் வந்து என்னோடய ரெசிபி.
ஸோ அதை வந்து மறைக்கிறதுங்கிறது நடக்கிற கதை கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்துட்டு ப்ரௌனி பிஸ்னஸை வந்து திரும்பியும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ப்ரௌனின்னு இல்லை, ப்ரௌனியில் இன்னும் வெரைட்டியாக நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். எனக்கு அதுக்கான சப்போர்ட் வேணும். சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை இறங்கி ரொம்ப சிரமப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எதுக்கு இவ்வளோ சிரமப்படணும் அப்படின்ட்டு தான் வந்து நான் அதை ஸ்டாப் பண்ணேன். ஏன்னா வந்து பசங்களையும் பார்க்கணும், அத்தாவுக்கும் ஏஜ் ஆகிடுச்சி, நான் ஒண்டி தான் ஓடி ஓடியாரணும், அது வந்து சரிப்பட்டு வராது. ரொம்பவே வந்து என்னையே வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த விஷயத்தில் நானே என்னை ரொம்ப ஸ்ட்ரெஸ் படுத்திக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு அதை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் ஃப்யூச்சரில். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க இப்போவும் வந்துட்டு கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது, என்ன டக்குன்னு ஆரம்பிச்சிட்டு டக்குன்னு விட்டுட்டோமே அப்படின்ட்டு. இன்ஷா அல்லாஹ் எது நடக்கணும்னு இருக்குதோ அது நடக்கும் இல்லையா, பார்க்கலாம் ஃப்யூச்சரில். ஸோ இந்த சைடு வந்துட்டு பட்டர் அண்ட் சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொக்கோ பவுட்ரு அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிறேன். ஒரு ரெசிபி வந்துட்டு இப்போவும் அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் நின்றுட்டு இப்போவும் அதை கேட்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அதை எவ்வளோ குவாலிட்டியாக அண்ட் வந்துட்டு ரொம்பவே ஹைஜீனாக பண்ணினது தான் வந்துட்டு அதில் விஷயம். இப்போவும் என்கிட்ட வர கஸ்டமர் வந்து என்கிட்ட கேட்குறது என்னென்னா, இந்த டேஸ்ட்டுக்கு எனக்கு வேறு எங்கேயுமே கிடைக்கல, நீங்கள் ஏன் ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்ட்டு கேட்குறது தான். பட் நான் வந்துட்டு இன்க்ரீடியன்ஸும் சேர்த்ததும் சரி, நம்ம பண்ண விதமும் சரி, நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்தேன். அதனால தான் அவங்க மனசுலேயும் இன்னும் அந்த டேஸ்ட்லேயும் நான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே சாரி அது ஸ்டாப் பண்ணதுக்கு. இன்ஷால்லா நம்ம கம்பேக் கொடுப்போம், அதுலேயும் இப்போ மாதிரி ஒரு ஃபயராகவே கொடுப்போம் கண்டிப்பாக. ஸோ அதுக்கப்புறம் எப்பவும் போல் எனக்கு இந்த மாதிரி 2 ட்ரேயில் பண்ணுறது தான் பிடிக்கும். ஏன்னா ஒரு ஒரு கேக் வந்து அரை கிலோ லெவலுக்கு வந்துடும் கரெக்டாக. அந்த ஒரு ட்ரேவில் பண்ணுறது வந்து அரை கிலோ லெவலுக்கு வந்துடும். அதான் சாக்லேட்லாம் ஃபில் பண்ணி நல்லா பண்ணும்போது அரை கிலோவுக்கு மேலேயே வந்துடும். ஸோ அதே மாதிரி 2 ட்ரேயில் ஊற்றிட்டேன். ஒன்று வந்து கட் பண்ணலாம். ஸோ இன்னொன்று வந்துட்டு கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இருந்துச்சுன்னா பசங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தோம். அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே பண்ணு மம்மி அப்படின்னு சொல்லியிருந்தான் சகில் குட்டி. அதுக்காகவே கொஞ்சம் கூட தான் பண்ணேன். கையோடு வந்து க்ளீன் பண்ணுற வேலையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மாடலர் கிச்சனை பொறுத்த வரைக்கும் மாடலர் கிச்சனை மாடலராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு மனசை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கிடக்கட்டும்னு விட்டுட்டு போகாமல் உடனுக்குடன் க்ளீன் பண்ணாதான் உண்டு மாடலர் கிச்சன், அப்போ தான் மாடலாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயுமே நம்மளோட நேரம் நான் வந்து இந்த மைதா மாவு ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த ரிஃபில் பண்ண அந்த கவர் இங்கே இருக்கு இல்லையா, ஸோ அது மேலே ஒரு திங்ஸ் வச்சுருந்த பாருங்க, அதில் இருக்கிற அந்த பொடி மாதிரி இருக்கிற அந்த மைதா இந்த ஹாபில் வந்து அப்படியே ஸ்பில் ஆகிடுச்சு. ஸோ ஹாபியும் துடைப்போம் அப்படின்ட்டு அதையும் தொடச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்டா எல்லாம் என்னை சோதிக்கிறீங்க அப்படின்ட்டு தான் தோணும். எனக்கு வந்து சோதிக்கிறது எல்லாமே வந்து இந்த பாய்ஸ் லிஸ்ட்டில் வச்சுருவேன் நான். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஏன்டா இப்படி சோதிக்கிறீங்க அப்படின்ட்டு தான் தோணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இப்போ வந்து தெண்டமாக என்னை அடுப்பு துடைக்க வச்சது அந்த கவர். ஸோ இதெல்லாம் ஒரு சோதனை தான். இன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு கொஞ்சம் சோதனையாக தான் இருந்துச்சு. அதில் வந்து மெஜாரிட்டி வைஸ் யார் என்னை சோதனைப்படுத்துனதுன்னு பார்த்தா சகில் குட்டி தான். வந்த கோவத்துக்கு அடிச்சிடலாமான்னு தோணுச்சு. ஆனால் வந்து பர்த்டே பேபிமா நான் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியே சிறப்பாக வச்சு பண்ணிகிட்டு இருந்தான். கொஞ்சம் நஞ்சம் பண்ணலை, நிறையா விஷயம் பண்ணான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்மா பெட்டோட ஆட் வரும் இல்லையா, ஸோ அதை பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடினான். என்கிட்ட வந்து கழுத்து வலிக்காக ஒரு பில்லோ ஒன்று வாங்கியிருந்தேன் அமேசானில். இதே மாதிரி தாம்மா எம்மா பெட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நடுஹாலில் வச்சான். வச்சுட்டு நான் அப்போ ஒரு முட்டையை வச்சு நான் டெஸ்ட்டு பண்ணுறேன் பாரு, என்ன அவங்க பண்ணுறது நானும் பண்ணுறேன்னு வச்சு அது மேலே பதக்குன்னு படுதான் பாருங்க. பிசுக்குன்னு அந்த முட்டை உடஞ்சி எனக்கு வந்த கோவத்துக்கு அடிக்கவா ஏசவா என்ன செய்ய, அந்த முட்டை உடையிற நேரம் எனக்கு இருந்த டென்ஷனுக்கு ஓ பர்த்டேன்ற ஒரு நாளுங்கனால தப்பிச்சு போகிறடா நீனு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்படி தான் வந்துட்டு வெசல் வாஷிங் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது ஜாமான் கழுவிட்டுருக்கேன். எனக்கே வந்து உடம்பு கொஞ்சம் முடியல. சரி இருந்தாலும் வந்து டிஷ்வாஷரில் அடுக்கிறதுக்கு கையால் கழுவிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சர்வீஸ் கிச்சனில் கழுவிட்டு இருந்தேன். கீழே வந்து ஒரு ட்ரே வச்சு அதில் வந்து எல்லா வெசல்ஸையும் போட்டுட்ருக்கேன். இவன் நைஸாக வந்தான். வந்துட்டு ஏதோ ரீல்ஸ் என்கிட்ட ஹாப்பியாக காட்டுறதுக்கு தான் வந்தான். அதை பார்த்ததும் நானும் சிரிச்சிட்டேன். சிரிச்சிட்டு அவன் என்ன பண்ணான், அந்த ஃபோமோட நம்ம அந்த லிக்யூட் போட்டு வச்சுருப்போம் இல்லையா ஒரு பவுல், அந்த பவுலை இப்படி கை எடுக்கிறேன்னு இப்படி தட்டி விட்டான் பாருங்க. நான் கழுவி வச்சுருந்த பாத்திரம் ஃபுல்லாக அந்த நுரையோட அந்த லிக்யூட் தண்ணி வந்து ஸ்பில் ஆகிடுச்சு. எடே ஒன்று அடிக்கங்காட்டி ஓடிரு அப்படின்ட்டேன். அந்த லெவலுக்கு இன்றைக்கி பர்த்டே பேபி வந்து என்னை கொடுமை பண்ணியிருக்கு. என்னோடய பொறுமையோட உச்சத்துக்கே வந்து நான் போயிட்டு வந்துட்டேன். ஸோ பெற்றுட்டேன் அப்படிங்கிறனால இன்றைக்கி நான் கோவப்படக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோவப்படல. நான் கோவப்படலைங்கிறதுனால அவன் என்னென்ன வாழைத்தனம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தான். இன்றைக்கி அவனாக பண்ணணும்னு இல்லைனாலும் அதுவாகவே நடந்துச்சு. ஆனாலும் நான் இன்றைக்கி என் பிள்ளைய அடிக்கவே இல்லை. இன்றைக்கி சகில் குட்டியோட பர்த்டே. ஸோ ஃபைனலி இந்த ப்ரௌனி தான் வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். கேக் கட்டிங் ஜஸ்ட்டு எதுவுமே வந்துட்டு ரொம்ப எதுவும்லாம் நான் பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு வந்து பிள்ளை ஆசைப்பட்டதுக்காக நம்ம என்ன நமக்கு செஞ்சு கொடுக்க முடியுமோ அது செஞ்சு கொடுத்தாச்சு. அழகாக வந்து ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு ஸோ கேக் கட் பண்ணியாச்சு. அத்தா வந்திருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் எல்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா, ஸோ அத்தாவை காமிங்க அப்படின்ட்டு அத்தா வந்துட்டு இருக்காங்க, நல்லபடியாக இருக்காங்க. இன்னும் துவா செய்யுங்க, அவங்க இன்னுமே ஆக்டிவ் ஆகணும்னு. அவங்களோட பழைய ஆக்டிவ் இல்லை, சீக்கிரமே அவங்க நல்லா ஆக்டிவ் ஆகணுன்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து கேக் வந்து கட் பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ்.
கேக் வந்து வாங்கி சாப்பிடும்போது ஒரு கில்ட் ஃபீல் வரும் பாருங்களேன், இவ்வளோ க்ரீம் வந்து சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து அவ்வளோ வந்து உள்ளே போகும், சுகர் வந்து போகும் அப்படின்ட்டு. இது வந்து ப்ரௌனி சாப்பிடும்போது அந்த ஃபீல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணும், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு தோணும். ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்துட்டு பட்டர் அண்ட் வந்து சாக்லேட் இந்த மாதிரி டார்க் சாக்லேட் இந்த மாதிரி தானே பண்ணுறோம். ஸோ அதனால வந்துட்டு இன்னும் ஹெல்த்தி வெர்ஷன் போகணுன்னா நம்ம வந்து full and full brown sugar use பண்ணி பண்ணிக்கலாம். அதனால் அது சாப்பிடும்போது மட்டும் அந்த கில்ட்டி ஃபீல் இல்லை. நான் கேக்கு க்ரீம் அதெல்லாம் சாப்பிடும்போது எனக்கு தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் தோணுதா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கு வந்து ப்ரௌனி வந்து மச் மச் பெட்டர் அப்படின்ட்டு தான் தோணுது. நான் வந்து அதனாலேயே வந்துட்டு ப்ரௌனிக்கே போயிடுறது. இப்போலாம் வந்து கொஞ்ச நாளாக ஏதாவதுன்னா ப்ரௌனி தான் பண்ணுறது. அதுலேயே கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணிக்குவோம், பிஸ்காஃப் அந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கேக்கை ஊட்டி விட்டுக்கிட்டாச்சு. சகில் குட்டி வந்து சவுதியில் வந்து பிறந்தாங்க. சகில் குட்டி பிறந்து இது வந்து அவங்களுக்கு வந்து 11வது வயசு ஸ்டார்ட் ஆகுது. அல்ஹம்துலில்லா. என்னதும் வால் பண்ணாலும் என் செல்ல பிள்ளை அது. ஏன்னா சகீம் பண்ணாத வாளா சகில் குட்டி பண்ணுறான் அப்படின்ட்டு தான் தோணும். வால் பண்ணாமல் இருந்தாலுமே வந்து அது ரொம்ப வந்துட்டு காமாக அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வாழெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் மெச்சூரிட்டி வருது இல்லையா, அடல்ட்டாக ஆகுறாங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு உண்மையாலுமே வந்து ஒரு மெச்சூரிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டுத்துக்கும் அப்படியே அடிச்சுக்கும் பிடிச்சிக்கும். இந்த மாதிரி இது இந்த விஷயத்தெல்லாம் ஒத்தே போகாது ரெண்டுக்கும். இந்த ரெண்டு பசங்க இருக்கிற வீட்டில் தான் இந்த பாடுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒன்றுன்னா அவன் தான் போய் நிற்கிறான், இவனுக்கு ஒன்றுன்னா இவன் தான் வந்து நிற்கிறான். ஸோ அந்த மாதிரி அதுலேயும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறானுவோ. அல்ஹம்துலில்லா. சகில் குட்டிக்கு விஷ் பண்ண மனசு இருக்கிறவங்க நிறைய வந்து உங்களோட வாழ்த்துக்கள் கொடுங்க. அண்ட் கண்டிப்பாக இன்னும் 10 டேஸில் வந்துட்டு சகீம்க்கு எக்ஸாம் வருது. அவனுக்கும் உங்களோட விஷஸ் வந்து கண்டிப்பாக உங்கள் பிளெஸ்ஸிங்கோட உங்களோட விஷஸ் வந்து கமெண்ட்ஸில் வந்து கொடுங்க. அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுவாங்க. அவ்வளோ அடிச்சுக்கிட்டானோல்ல, இப்போ எப்படி ஊட்டிக்கிறானோ பார்த்தீங்களா? அதுதான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. இவனுங்களை எப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு எனக்கே புரியல. இன்னொன்று, நான் க்ரீம் கேக் வாங்காமல் இதை பண்ணினதுக்கு காரணம் வந்துட்டு பேரண்ட்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாவது சாப்பிடுவாங்க. இதுவாக இருந்துச்சுன்னா, க்ரீமாக இருந்தால் சொட்டு கூட சாப்பிட மாட்டாங்க, அதனால தான். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வீட்டுக்கு, ஸோ சகில் குட்டியோட டியூஷனுக்கு அந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுக்கு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இதோட பர்த்டே செலிப்ரேஷன். பர்த்டே அப்படின்னாக்கா ஆவு தாம் தூம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த நேரம் என் பிள்ளைய ஹாப்பியாக வச்சுக்கணும், அவ்வளோதான். லஞ்சுக்கும் நான் வந்துட்டு பெருசாக எதுவும் பண்ணல. ஏன்னா எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கிறதுனால நான் வந்து ஃபுல்லாக ஆர்டர் தான் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் டின்னருக்குமே வந்து வெளில வாங்கிட்டு வந்து தான் சாப்பிட்டோம். இடையில நான் பண்ணது அப்படின்னாக்கா அந்த ப்ரௌனி பண்ணது மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் சகீமை வந்து பரோட்டா தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அத்தாக்கு பிடிச்ச கடையிலேருந்து. அவங்களும் அப்போ தான் ஒரு ரெண்டாவது சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு.
நிறைய செராமிக் ஐட்டம் வந்து வாங்குகிறோம். வாங்கிட்டு அது வந்து வாங்கும்போது இருக்கிற ஆசை வந்து அதுக்கப்புறம் எடுக்க மாட்டேங்கிறோம் இல்லையா? ஸோ இந்த டைம்லாம் வந்துட்டு இனிமேல் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் அந்தந்த நேரத்துக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஸோ எடுத்தேன். இந்த பவுல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினது. சவுதியில் இருக்கும்போது நிறைய யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம தானே நம்ம தானேன்னு சொல்லிட்டு எதுவுமே யூஸ் பண்ணலங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இப்போலாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் செராமிக் ஐட்டத்தை வந்து அப்பப்போ டெய்லி ரொட்டீன் லைஃப்லேயும் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த கடை பரோட்டா வந்துட்டு எங்கள் அத்தாக்கு பிடிக்கும். ஏன்னா எங்கள் மாமா கடை இது, நல்லாயிருக்கும். அத்தாவும் வந்துட்டு ஆசைப்பட்டாங்க, ஸோ இதிலேருந்து சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அதனால் வந்துட்டு வாங்க விட்டேன். சிக்கன் ஏதாவது எடுக்கட்டுமான்ட்டேன். இல்லை வேண்டாம், நைட்டில் டைஜஸ்ட் ஆகாது அப்படின்ட்டாங்க. இப்படி தான் எங்களோட அன்னைக்கு டே வந்து இருந்துச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் சின்ன குட்டி என்ன பண்ணுச்சுன்னா இன்னொரு கேக் வந்து இருந்துச்சு. அதையும் வந்துட்டு பீஸ் போடு, அப்புறம் இன்னொரு அண்ணன் வீடு இருக்குது, அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பீஸ் போட சொன்னேன்னா அதுக்கு இன்னொரு பர்த்டேவா இது. ஸோ இந்த கேக்கையும் நான் தான் கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தான் ஃபுல்லாக. சின்ன குட்டியை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய நிறைய ஹார்ட்ஸ் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட நான் சொன்ன மாதிரி டெய்லியும் இல்லைனாலும் ஒரு 2 டேஸ்க்கு ஒரு முறையாவது vlog வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய டே டு டே லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த vlogல நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி vlogs வந்து உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திப்போம். Thanks for வாட்சிங்.